வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். காணொலியை வந்து முழுமையாக பார்க்கறதுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து ஒரு 8 பரப்பு காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது. காணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. 2 ரூம் கோல் கிச்சனோட வந்து ஒரு அளவான ஒரு சின்ன வீடு தான். ஆனால் ஒரு அமைப்பான ஒரு குடும்பம் வந்து இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு வீடு ஒன்று இருக்குது. கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. அதுபோல் டாய்லெட் வசதி எல்லாம் இருக்குது. அதாவது வந்து நிலக்கூடு, கோழிக்கூடும் வந்து ஒரு 50-60 கோழி வளர்க்கக்கூடிய மாதிரியான நிலக்கூடும் வந்து இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டினுடைய அமைப்பு. அப்படியே நாங்கள் வந்து கட்டு கிணறையும் வந்து பார்ப்போம். கட்டு கிணறையும் பார்த்துட்டு காணிக்குள்ள என்னென்ன மரங்கள் எல்லாம் நிற்குதுன்ற விஷயத்தையும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி நிற்கிது. காணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன் தரக்கூடிய நிறைய மரங்கள் வந்து நிற்கிது. என்னென்ன மரங்கள்ன்ற விவரத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொண்டு வரேன். நீங்கள் அப்படியே காணியை பார்த்து கொண்டு வாங்க. தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 தென்னை மரம் நிற்கிது. பிளா வந்து 5 நிற்கிது. மா வந்து 7 நிற்கிது. எம்பு 1, தேசி 2, தோடை வந்து 4, பப்பாசி வந்து 2, கஜு மரம் வந்து 1, முருங்கை மரம் வந்து 3, கொட்டாங்கா மரம் வந்து 1, சீத்தா மரம் 1, அம்பர்லங்கா 1, தேக்கு மரம் வந்து பார்த்தீங்கன்னா 15 நிற்கிது. அகத்தி 1, ஈரப்பிலா வந்து 1, பாக்கு மரம் 12, பெரிய நெல்லி வந்து 1, கொய்யா வந்து 1, மாதுளை வந்து 3, வேம்பு வந்து 5, பாலை மரம் வந்து 1 நிற்கிது. அதுபோக வாழை மரங்கள் ஒரு கொஞ்சம் நிற்கிது. பயன் தரக்கூடிய இவ்வளவு மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்கிது. கிளிநொச்சி கேம்பஸுக்கு போகின்ற பிரதான வீதியிலிருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியில இருந்து கிளிநொச்சி கேம்பஸ் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் ஏனையின் வீதியிலிருந்து இந்த காணி வந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. ஆகவே வந்து எல்லாமே வந்து ஓரளவான தூரத்தை கொண்ட ஒரு காணியாத்தான் வந்து இந்த காணி வந்து இருக்குது. அதே நேரத்தில் கிளிநொச்சி பாரதிபுரம் பாடசாலை வந்து இந்த காணியிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. விவேகானந்தா பாடசாலை வந்து இந்த காணியிலிருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. அதுபோல் டியூஷன் சென்டர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரங்களில் தான் இந்த காணியில் வந்து அமைஞ்சிருக்குது. சந்தைக்கு போகிறதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து டவுனுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காணியிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே ஒரு மினி சந்தை என்று இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் கொள்வனவு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு அளவான ஒரு சந்தை ஒன்று அங்கே இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிலக்கூடு. நிறைய கோழிகளும் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது பாருங்க. இந்த நிலக்கூட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து ஒரு 50 கோழிக்குள்ளே வளர்க்கக்கூடிய மாதிரியான நிலக்கூடு. நீங்கள் மேலதிகமாக வேணுமென்றாலும் கட்டிக்கொள்ளலாம். அதே மாதிரி நிலக்கூடை விட மற்றது அடித்த கூடுகளும் வந்து 2-3 கூடுகள் இருக்குது. இந்த காணியினுடைய விலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 45 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியோட உரிமையாளர். இதில் என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் உங்களுக்கு தாரேன். நீங்கள் வந்து எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சி பேசி வந்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய இந்த யூடியூப் தளத்தினூடாக வந்து நீங்கள் வந்து காணொளியாக பதிவேற்றம் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். ஆகவே என்னுடைய இதே நம்பருக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய காணிகளையும் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.